பாருங்க, தெரியல தானே நானு.
உண்மையாவே இவன் வெளிநாட்டுல இருந்தான் வந்தவனா இல்ல வந்தவன் பில்டப் இருக்கணும்? அந்த மூஞ்சிய பரதேசிங்க பார்த்த மாதிரி கிடக்குது.
ஆ என்ன இது?
சரியான கஞ்ச பிசினாரி போடுறது. அங்க இருந்து கண்டோது கொண்டாம இங்க வாங்கிட்டு போறது போல.
இல்லை இல்லை வெளியே இல்லை மாறி மாறி என்ன கேட்டா கேட்டா வெளிநாட்டுக்காரன் வச்சு போட்டு கொடுத்தத போட்டு முடியட்ட முடிய விட்டு ஆப்பு வச்சுட்டு போறேன்னு பாரு.
உம் தூக்குறாள் இல்லையே.
ஆள் பார்த்து கொண்டிருக்கோம், நான் பின்னேரம் வருவேன் அந்த மாதிரி பீலா விட்டா இன்னைக்கு.
கடவுளே, அடுத்த முறை வசமா மாட்டு.
இன்றைக்கு அக்காவுக்கு அடையாளம் தெரியாத மாதிரி கெட்ட பல்லா மாற்றி கொண்டு வந்திருக்க. ஏற்கனவே அம்மா பத்தாயிரம் கடன் கண்ணாடியையும் போடுவோம் இதுக்கு. ஏற்கனவே அம்மா பத்தாயிரம் கடன் வாங்கியிருக்கிறா. பாருங்க, தெரியல தானே நானு. ஓகே வாங்க, இப்போ கடைக்கு போய் ஆளுக்கு ஏமாற்றி போட்டு வருவோம்.
என்னடா இது புதுசா கிடக்குது?
ஹலோ,
சொல்லுங்க தம்பி. யாரா இவன் புதுசா கிடக்குது? ஆளையும் அடையாளம் தெரியுது. சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க தம்பி. ஆள் புதுசா இருக்குது, எங்க இருந்து வாரீங்க? இந்த இடமோ இல்லை எங்க இருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும், அடையாளமும் தெரியுது இல்லை. இந்த கண்ணாடிய கலட்டினா தெரியும் போலடா இருக்குது.
யூகேல.
யூகேயா?
யா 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 சரியான வெக்கையா இருக்குது. ஒரு ஜூஸ் ஒன்று தாங்க,
என்னதாரது?
கோலா ஒரு ஸ்ப்ரைட் தான்.
கோலாவோ ஸ்ப்ரைட்டோ எது வேணும்? எது ஒன்றரை லிட்டர் தாரதா ஒரு லிட்டர் தாரதா?
Small small yeah
சின்ன Sprite தாரேன்னு என்ன?
yeah yeah how much?
நூற்றி இருபது ரூபா தம்பி.
Oh okay.
சொல்லுங்க, வேற என்ன வேணும்?
Nuts தாங்க, நட்ஸ்.
எது ஸ்பைசியா இல்ல நார்மலா?
No no spicy, no no normal normal.
நார்மலா? சின்ன பெருசுதான் யூகேல இருந்து வாரியல் பெருசுதானே சாப்பிடுவீங்க.
என்ன? ஆ okay, it's okay.
ஓகேயா?
Oh
நூத்தி ஐம்பது.
ஆ
வேற என்ன வேணும்?
வேறு என்ன இருக்கு?
Well, பிஸ்கட்.
வர்ற இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
என்ன?
பிஸ்கட் தாங்க.
கொஞ்சம் சவுண்டாகவே எங்களை.
பிஸ்கட் தாங்கோ.
பிஸ்கெட் தனியா கேட்டா பிஸ்கெட்ல நிறைய விதம் இருக்குதானே. இது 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 வந்து சாக்லேட் பப், சாக்லேட் இருக்கு முழுக்குள்ள. இது வந்து பனி, இது வந்து Lemon pop.
I don't know, I don't know. Lemon pop தாங்க.
என்ன வெளிநாட்டுக்காரன்றான் லெமன் பப் அது இது அந்த சின்ன சின்ன சில்லறையா வாங்குறான். அண்ணன் கொஞ்சம் பெருசா வாங்கலாம் தானே, சின்ன சின்ன வாங்குறீங்க.
It's okay, I am single. Okay, it's okay. என்ன ஸ்பெஷல் உங்களோட கடையில்?
ஆ என்ன ஸ்பெஷலோ? கர்மமும் காலங்காத்தாலே வந்து நீ ஸ்பெஷல் இருக்கான். என்ன ஐஸ்கிரீம் கடை ஒன்றும் இல்லை இது.
What what is this? What அது
பாக் பாக் ஏன் தெரியாது?
I don't know.
நீங்க எத்தனை வருஷம் வெளிநாட்டுக்கு போய்?
நான் அங்கே தான் பிறந்து வளர்ந்தேன்.
என்னது
அங்கே தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம்.
தமிழ் இப்படிதான் கதைப்பீங்களோ?
ஓ, தமிழ் தானே, நான் தமிழ் தான் கதைக்கிறேன்.
தமிழ் நாங்கள் இப்படி கதைக்கிறீங்கள
இது என்ன செய்யறது?
பேக்ல போட்டு சப்புறது.
ஓ, வெத்தலை எனக்கு கொஞ்சம் தாங்க.
ஓ வெட்டுறது. நீ பல்லு இருக்குது கடிக்க, அதாங்க வெளிநாட்டுக்கார பல்லு கொஞ்சம் சொத்தாம் உடைஞ்சு கிடஞ்சு போனாலும் பார்த்து. உண்மையாவே இவன் வெளிநாட்டுல இருந்தான் வந்தவனா இல்ல வந்தவன் பில்டப் இருக்கானா? அந்த மூஞ்சிய பரதேசிங்க பார்த்த மாதிரி கிடக்குது. அவன் வேற ஏதோ பில்டப் ஆகுறான் இருக்கான்.
ஆ, என்ன இது இப்படி இருக்கு?
என்ன பல்லு உடைஞ்சு போச்சு?
பல்லுடையில ரொம்ப ரஃப்பாக இருக்குது.
ரஃபா இருக்கும்.
Yeah,
ஏய் அதுக்கெல்லாம் காசு போட வேண்டி வர போகுது.
ah, no problem, no problem, I spend. Okay, bill போடுங்க.
என்ன பில்லு போடட்டா?
யா யா பில் போடுங்க.
நீ எவ்வளவு தானா வந்ததுக்கு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷமா கதைக்கிறான்னு வாங்கினா இந்த இந்த மூணு தானே என்ன? ஐயோ பரதேசி பரதேசி. ஆ
செம்போ செம்போ
ஏ மூணு பண்ணீங்க சம்போ. என்ன என்ன சம்போ அங்க போடுற நீங்கள்?
அது இங்கே இருக்காது. நீங்கள் நார்மல் செம்போ ஒன்று தான்.
இங்க இருக்காதோ? என்ன அது பெருசு வேணுமோ சின்ன வேணுமோ?
Small small.
இதுதானுமே.
Yeah,
உண்மையா வெளிநாட்டுல இருந்தா வந்தானோ? வெளிநாட்டுல இருந்து வந்ததெல்லாம் பெருசு பெருசா இல்லை வாங்குங்க, மிச்சம் வீட்டுக்கு போய் பாவிக்கலாம் வந்து என்ன முதலிய.
one biscuit, one cake and கண்டோஸ், ஸ்ரீலங்கன் கண்டோஸ்.
ஓமா ஓமா.
யா, இந்த இல்லை ஒன்று எப்படியே போடும் பில், இப்படியே போடும்.
இப்படியே வா.
யா, இப்படியே போடும். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்க போகிறேன். இப்படியே போடுப்பா, பில் போடுங்க. ஓகே, it's okay, bill போடுங்க.
ஆஹா பரவாயில்ல, கொஞ்சம் அவசரப்பட்டு பேசப்பட்டனும் பரவாயில்ல. அடுக்கிறேன். ஆ இவ்வளவு போடுறதே.
ஓ போடுங்க.
சரி சரி. ஓ, நிறைய எடுத்திருக்கிறீர்கள் கண்டோஸ். வேற என்ன பிஸ்கெட்டும் கேக்கும் கேட்டு நீங்களோ?
யோ ஓ எஸ்.
எது கேக்? இது காணுமா?
ஓ அந்த வெனிலா ஸ்பஞ்ச் ஸ்பஞ்ச் கேக் ஒன்று, பெரிய பிஸ்கட், கிட் பிஸ்கட் ஒன்று எடுங்க.
ஓ வெண்ணிலா ஒன்று தான் இருக்குது. ஆ அப்பா நானே போனி பரவாயில்லை. நான் கொஞ்சம் அவசரப்பட்டு திட்டிட்டேன் போல இருக்குது.
டேட் இருக்கா செக் பண்ணுங்க.
ஆ எல்லாமே இருக்குது, எல்லாமே. நாங்க பழசுகளை விற்க மாட்டோம் தானே. நீங்கள் உங்களோட நாட்டுல மட்டும்தான் பழசு விற்கிறது, அங்க விற்கிறது இங்க விற்கிறதா நினைக்கிறீங்களோ என்ன நீங்கள்? நாங்க அப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் இல்லை. இவ்வளவு தானே?
Okay okay
சரி சரி, நான் பில் போடுறேன். என்ன மூன்று சாக்லேட்.
ஓகே.
ஆ கேட்க மறந்து போட்டேன். நீங்க அங்கேருந்து சாக்லேட் கொண்டு வர இல்லையோ?
Sri Lankan chocolate கொஞ்சம் வித்தியாசம் தானே, அப்போ அதை ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
என்னது ஸ்ரீலங்கன் சாக்லேட்? ஆமாம், வித்தியாசம் தான், டேஸ்டே இல்லை, வித்தியாசம் தான். ஓ அங்கத்த கண்டோஸ் தான் நல்ல. இவன் என்ன எப்படி சொல்றான்? சரியான கஞ்ச பிசினாரி போடாது. அங்கேருந்து கண்டோஸ் கொண்டுறாம இங்க வாங்கிட்டு போடுவோட பரதேசி பயலோ தெரியுது. சந்தோஷப்பட்ட உடனே உடனே கோபப்பட. சரி எனக்கு என்ன லாபம் தானே, போனா போது. நூறுரூவாவில் ஆறு, அறநூறுரூவா, நூற்றி எழுபது ரூபா, இருநூறுவாண்டு போடுவோமோ? யார் வாங்குறான் தெரியாது தானே. இருநூறுவாவில் மூன்று, இதுதான் ஆறையா? அறநூறுரூவா. இது இருநூறுவாவா? சரியே, இருநூறு இருநூறுவா இருநூறுவா.
வாட் ஸ்மால் கண்டோஸ் இருநூறு.
ஓ
ஓ இருநூறு. ஒன் பவுண்ட் அரை pound. Okay okay, too much, it's too much, it's okay.
ஓகேயா?
Bill போடுங்க.
நல்ல ஆழம் பரதேசி பெயர் பாக்கு. இது நூற்றி எழுபது ரூபாண்டு அடிச்சதை பார்த்துருந்தான்டா போச்சுது.
அக்கா எதுவும் சொன்னீங்களோ?
சி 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 தம்பி, நான் என்ன என்ன சொல்றது? நீங்க வந்த சந்தோஷத்துல நான் பில் போட்டு கொண்டிருக்கேன். நீங்கள் என்ன சொல்றது?
எப்படி எப்படி போகுது பிஸ்னஸ்?
அறுநூறு பிஸ்னஸ் கொஞ்சம் சரியா போகுது இல்லை தம்பி, என்ன செய்யறது?
எப்படி? ஓகே,
சனம் பெருசா வாரையில உள்ளுக்குள்ளதானே எல்லாம் டவுனுக்கு தான் போறது கூட வராதாக இப்படி வாங்குவினம் இப்படி போகுது. மொத்தமா இதுவும் போடணும் என்ன?
கொஞ்சம் வேகமாக தாருங்களே.
சரி சரி சரி. ஐநூற்றி ஐம்பது அறநூறுவா.
ம்
இருநூற்றி முப்பது ரூபா. இதே எவ்வளவு போடுவோம்? ஆ நூற்றி எண்பது ரூபா அப்படி போடுவோம். ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது, முந்நூறு, நூற்றி ஐம்பது, இது நூற்றி ஐம்பது, இது அறுநூறுவா, அறுநூறுவா, மூவாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா வந்துச்சு. ஐயோ சோடா போட மறந்துட்டேன். அதுவும் சேர்த்தமென்றால் மூவாயிரத்தி முந்நூறுரூவாக்கு வந்துட்டது.
ஓ, நானே மாறி மாறு வருஷத்தில் வந்திருக்கேன். இவா அதுக்குள்ளே எனக்கு வெளிநாட்டுக்காரன் வந்து பில் போடுறாராம். பில் எல்லாம் விலையெல்லாம் மாறி மாறி என்ன கேட்டா கேட்டால் வெளிநாட்டுக்காரன் நினைச்சு போட்டு கொடுத்தத போட்டு முடியட்ட முடிய விட்டு ஆப்பு வச்சுட்டு போகிறேன் பேர. ஓகேயா? பில் போட்டாச்சா?
ஓ போட்பட்டா போட்டாச்சு.
ஆ, எல்லாத்தையும் பேக் பண்ணுங்க. ஓ, பேக் பண்ணுங்க. ஓகே, பேக் பண்ணிக்கலாம்.
சரி
டூ பேக்ஸில் போட்டான்.
டூ பேக்.
யா,
ஆ சரி சரி, டூ பேக் டூ பேக் பேக்குக்கு சேர்த்து மூவாயிரத்தி நானூறுரூவா தந்தா சரி.
ம் ஃபைவ் தௌசண்ட் சேஞ்ச் பண்ணலாமோ?
ஃபைவ் தௌசண்ட் சில்லறையா இல்லையோ?
ஃபைவ் தௌசண்ட் இது ஒன் லேக் எடுத்துகிட்டு வந்தேன்.
சரி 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 பரவாயில்ல தாங்கோ.
ஃபைவ் தௌசண்டாக தானே இருக்கு.
ஆ சரி சரி எடுத்துட்டு வாங்க, பிரச்சனையே இல்லை. ஐயாயிரம் ரூபானாலும் பரவாயில்லை தாங்க, பிரச்சனை இல்லை. இது ரெண்டும் தானே என்ன? ரெண்டு பேக்கானும் தானே?
ஓகே.
ரெண்டு பேக் ஐம்பது ரூபா படி. இங்கே ஷொப்பிங் பேக் தட்டுப்பாடு பிரச்சனைகள், ஷொப்பிங் பேக் பாவிக்க கூடாது.
ஆ
அப்போ பேக் பிரச்சனைகள் இருக்கிறதால சோடாவை கொஞ்சம் கையில் வச்சிருங்க, அது நனைஞ்சு போடும்.
சரி சரி. ஆ சரி சரி.
சம்பாவுக்கு கணக்கு போட மறந்துட்டேன். என்ன நூற்றி நாற்பத்தஞ்சோ நூற்றி அறுபது ரூபா போட்டு விடுவோம்.
சரி சரி
ஆ மூவாயிரத்தி நானூற்றி அறுபது, ரெண்டு பேக்கும் சேர்த்து நூறுரூவா, மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாவுக்கு சாமான் மொத்தம்.
சரி சரி.
இந்தாங்கோ. இந்தா.
ஓகே.
ஆ ஐயாயிரம் ரூபா தாரணுன்னு நீங்கள் தாங்கோவே. என்ன யோசிக்கிறீங்களோ? என்ன வாங்க போறீங்களோ?
பேர்ஸை பேர்ஸை விட்டுட்டு வந்துட்டேன். அதான் யோசிக்கிறேன். தெரியும் என்ன தெரியும் தானே? தெரியும் என்ன தெரியும் தானே?
ஆ
அந்த கமலாக்கா வீட்டுக்கு பக்கத்தில்.
ஆ எனக்கு சரியா பிடிபடுது இல்லை. ஆட்ட வீட்டுக்கு பக்கத்துல என்ன சொல்ற நீங்கள்?
கமலாக்கா வீட்டுக்கு பக்கத்தில்.
ஓ அவன் நிறைய காசு எனக்கு தர வேண்டிய கிடாக்குது பக்கத்துலயோ?
இல்லை இல்லை, அவ வீட்டுக்கு பக்கத்தில். பொறின்லேருந்து வந்துருக்கிறேன்.
இப்ப எவ்வளவு நாள் நிப்பீங்களா அங்க?
ஒன் வீக்
ஒன் வீக்கோ? உண்மையா காசு கொண்டு வர இல்லையா?
பேர்ஸை விட்டுட்டு வந்துட்டேன் நான்.
ஓ
இப்போ இப்போ வாரேன், போயிட்டு வா.
போயிட்டு வாரீங்களே.
யா, நோட் பண்ணி வைங்க பா.
சரி சரி.
ஒன்றும் யோசிக்க வேண்டாம், நான் இப்போ வருவேன்.
நான் இப்ப ஒரு மணிக்கு ஒன்றரைக்கு பூட்டுவேன் மதிய டைம்.
ஆ இல்லைன்னு சொன்னால் நான் ஈவினிங், இல்லைன்னா ஈவினிங் வாரேன்.
அதுக்கு முன்ன வருவீங்களா?
போய் சோடா குடிக்கணும். நான் வாரேன், யோசிக்காதீங்க, நான் வருவேன்.
ஓ, நான் மொத்தம் ஐயாயிரத்தி அறநூறா? மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி அறநூறு.
இல்லை இல்லை மூ ஆ மூவாயிரம். நான் நான் சோக் ஆகிட்டேன். Okay okay bye, see you.
ஆ okay okay. வரணும் என்ன பின்னேரம்?
Okay see you see you bye. குடி. அப்பாடா, இன்றைக்கும் ஒரு மாதிரி ஆளுக்கு பீலா விட்டுட்டு சாமானை வாங்கின்னு வந்துட்டேன். அடுத்த முறை பூ வைக்க போய் எல்லாம் சேர்த்து கதைப்போம். ஆள் பார்த்து கொண்டிருக்கோம், நான் பின்னேரம் வருவேன் என்று. அந்த மாதிரி பீலா விட்டா இன்றைக்கு வரட்டும். நாம சோடா நைஸாக போவோம். என்ன போய் வெளிநாட்டுக்காரன் நம்பிட்டாலே சரியான லூஸாக இருக்குது இந்த கடைக்காரி. இப்படி எத்தனை பேர் ஏமாத்திட்டு போகிறாங்களோ யாருக்கு தெரியும். எல்லாம் நம்பி போட்டு இருக்குது. அவ எனக்கு பில் போடுறாவா வெளிநாட்டுக்காரன். நூற்றி இருபது ரூபா கண்டோசை நூற்றி அறுபது ரூபாயா, ஏதோ நூற்றி அறுபது ரூபா கண்டோசை இருநூறு ரூபாயா, எனக்கு தெரியாதுன்னு போட்டு காட்டுறா பில். இன்றைக்கு ஒரு காசும் கிடைக்காது, நீ பல்ல காட்டி கொண்டு இருக்க வேண்டியா. நாம போ நம்மளை வேலையை பார்ப்போம்.
ம், ஐயாயிரம் ரூபாய்க்கு சாமான் வாங்கியிருக்குது. ஐயாயிரம் இல்லை சி, மூவாயிரத்தி அறுநூறுவா. அதில் கொஞ்சம் அட்டையை போட்டு கிட்டையை போட்டு முந்நூறுரூவா நானூறுரூவா ஐநூறுரூவா கிட்ட லாபம் வச்ச நான் தானே மீதையாம. ஆனால் இந்த மூஞ்சி எங்கேயோ கேட்ட மாதிரி கிடக்குது. மூஞ்சியை கேட்ட மாதிரி இல்லை, இந்த கதையை எங்கேயோ கேட்ட மாதிரி கிடக்குது. மூஞ்சி யார்ட்டையோ சேப்படிக்குதுன்னு வருதுதே இல்லை. ஆறா இருக்கும் இந்த பொடியங்க தெரியுது இல்லையே. நம்மட ஊர்ல நமக்கே தெரியாம ஒருத்தன் வந்து போறான்டா. வெளிநாட்டுக்கார வந்தாலும் தெரியணுமே. வந்தா நம்மளை சந்திக்காம தூரம் போக மாட்டேன். யாரா இருக்கு? கடைக்கு வந்து சோ சோடா தண்ணி எல்லாம் வா வாங்கியிருப்பாங்க. யாரா இருக்கும்? ஆச்ச வீட்டுக்கு பக்கத்துலேன்னு சொன்னவன் யார்ட்ட? கமலா வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்தவன். எக்ஸாக்டா என்ன ஏமாத்தின கமலாண்ட பேரையும் சொன்னபடியால் எதுக்கும் கமலாவை கோல் பண்ணி கேட்போம். அவள் வேற நான் போன் அடிச்சால் ஆன்சர் பண்ணுவாளோ தெரியலேன்னு சொல்லுங்க. அவ அவள் எனக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல காசு தரும். அண்டை பொடியனும் வந்து வாங்கிட்டு போயிட்டான். அவனும் நன்றி. சரி கோல் பண்ணி பார்ப்போம் என்னன்னு தெரியல. ஹலோ, என்ன எங்கே போயிருக்கிற ஹலோன்றேன் நான். தட்டி போட்டுதான் கொஞ்சம். ம் தூக்குறாள் இல்லையே. ரிங் போகுது, ஆனா போன் எடுக்க இல்லையே. கடன் இருக்கிறபடியால் எப்படியும் போன் எடுத்திருக்க மாட்டாங்க. கமலான்றதான் ஞாபகம் வருது. அந்த பொடியன்ற மொழியும் அவன் சிரிச்சா கண்டுபிடிச்சிருக்கலாம். சிரிக்கவே இல்லை. சிரிச்சவனோ?
கடவுளே, ஓ இது அவனே தான். ஏனென்றால் அவன மீசையையும் தாடியையும் எடுத்து போட்டு கண்ணாடியையும் தொப்பியையும் போட்டாள் அசல் அந்தபடியனே தான். கடவுளே, சரி இந்த காசு இன்றைக்கு போச்சுது. அவனா தான் இருக்கும். வேண்டாம் வேண்டாம், அப்படியே நான் சொல்ல வேண்டாம். சரி நேரமாயிட்டு கடையை பூட்டிட்டு மூணு மணிக்கு திறப்பேன் தானே பின்னேரம். அப்பேக்கு ஒருக்கா பார்ப்போம். அப்படி நம்பவும் நம்ம அவசரப்பட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். கடையை சாத்துவோம், இப்ப பின்னேரம் பார்ப்போம்.
A few minutes later.
உம் மூன்று மணிக்கு கடையை திறந்த நான் இன்னும் காண இல்லை. இப்ப நாலரை, ஓ நாலரை ஆயிடுது. கமலா வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ராதாவுக்கு ஒருக்கா கோல் பண்ணுவோம். ஹலோ, ஓ இந்த கமலா வீட்டுக்கு பக்கத்துல யாரும் வெளிநாட்டுக்காரன் வந்து நிக்கிறோமோ? இல்லையே. ஆ சரி சரி, ஒன்றும் இல்லை, சும்மா கேட்டேன் நான். சரி சரி வையுங்க, நான் ஒரு அலுவல நிற்கிறேன், கடையில் ஆக்கள் வையுங்க. என்ன ஓகே ஓகே. மானக்கட்ட பிள்ளை போய் வெளியில சொல்லக்கூடாது. ஐயோ இந்த பொடியன் தான் வந்து என்ன ஏமாத்தி போடுது. அதுகள் எங்கேயோ வலிக்கிட்டு போக போகுதுகளா மண்டே. அதுதான் அவன் வாங்கிட்டு போயிருக்கான் அவ்வளவு சாமானையே. ஐயோ கடவுளே, மறுபடியும் மறுபடியும் என்ன ஏமாத்தி மொத்தமா இப்ப அவனை நான் ஏமாத்துறதுக்கு ஐநூறு ரூபா கூட்டி சொன்னாள் வெளிநாட்டுக்காரன் நினைச்சு. மொத்தமா என் காசும் போச்சுது, எல்லாம் போச்சுது. அவனுக்கு தெரிஞ்சுதான் நம்ம என்ன அவன் அடிக்கடி முந்தி வந்து கண்டோஸ் வாங்கிக்க இந்த கண்டோஸ் தெரியும் அவனுக்கு என்ன விலையை, நூற்றி இருபது ரூபா கண்டோஸ். இதெல்லாம் நூற்றி அறு ஐம்பது ரூபாவுக்கு போட்டுருக்கு. சரி நான் ஏமாத்துவோம்னு நினைச்சதான் ஏற்கனவே என்னத்தானே ஏமாத்தி இருக்குது. சரி இதோட என்ன இனி கடையை திறந்து என்ன பிரியோசனம்? கடையை இழுத்து சாத்தி போட்டு போயிருக்க வேண்டிய என்ன இப்படி ஏமாத்தி போட்டு. ஆனால் நான் விட மாட்டேன். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வீடு பூந்து ஏதாவது ஒரு பெரிய சாமான எடுத்துட்டு வரே இல்லை இந்த பேர் லோதி இல்லை. அடுத்த முறை வசமா மாட்டு. இத வெளியில சொன்னாலும் மானக்கேடு ஊருக்குள்ள.